naruto anime வில்லன்களை விட அதிகமா வெறுக்கப்படுற கேரக்டர்னா அது சாக்குராங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்ல. Sakura ஹேட்டர்ஸ் ரூல்ஸ் படி நீங்க எவ்வளவு பேர் வேணாலும் மர்டர் பண்ணலாம். சைல்டா இருக்கலாம், லேடிஸா இருக்கலாம், வயசானவங்களா இருக்கலாம், ஏன் நைட்டு தூங்கிட்டு இருக்கவங்கள கூட கொல்லலாம். ஏதோ கல்வெட்டுல போட்டு இருந்துச்சுன்னு ஃபோர்த்து கிரேட் நிஞ்சா வர ஆரம்பிச்சு ஆயிரக்கணக்கில் கூட கொன்னு வைக்கலாம். இதெல்லாம் தப்பே இல்ல. ஃபேன்ஸ் உங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, புரோக்கன் ஹீரோ சுச்சுவேஷன் தான் அப்படி உங்களை பண்ண வச்சிருச்சுன்னு ஒரு உருட்டை உருட்டி முட்டு கொடுப்பாங்க. ஆனா narutoட லவ் ரிஜெக்ட் பண்ணாலும் இல்ல ஹீரோ கொடுக்குற லவ் டார்ச்சர்ல கடுப்பாகி மெச்சூரிட்டி இல்லாத சின்ன வயசுல naruto ஆர்பன் சொல்லிட்டா அது மன்னிக்க முடியாத மிகப்பெரிய தப்பு. ஏன்னா நம்ம விரும்புற பொண்ணு நம்மள ரிஜெக்ட் பண்ணிட்டா அது ஏத்துக்கிற பக்கம் எல்லாருக்கும் வராது. ஹினாட்டாவை விட sakura பல மடங்கு பவர்ஃபுல்லாவும் யூஸ்ஃபுல்லாவும் இருந்தா naruto அனிமேல. naruto அனிமேல ஹினாட்டாவோட பிக்கஸ்ட் சக்சஸ்னா naruto லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி ஹவுஸ் ஒய்ஃப் ஆனது. ஆனா ஹினாட்டா பெஸ்ட் கேரக்டர், ஏன்னா இவன் naruto அக்செப்ட் பண்ணிக்கிட்டதால. ஆனா பர்சனல் வைஸும் கெரியர் வைஸும் பல சாதனை பண்ண sakura trash character, எப்போதுமே யூஸ் இல்லாதவன்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அவ naruto ரிஜெக்ட் பண்ணதால. அப்படி sakura என்னெல்லாம் சாதனை பண்ணாங்கிறத இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். sakura கேட்டஸ் வழக்கம்போல sakura பத்தி கமெண்ட்ஸ்ல திட்டிட்டு போயிடுங்க. ஏன்னா அந்த வீடியோல சாக்குராவோட அது முக்கியமான சாதனைகளை எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வாங்க பாப்போம். ஒன்னு, மெடிக்கல் நிஞ்சுட்சு லேர்ன் பண்ணி மாஸ்டர் பண்ணுது. நார்மலாவே மெடிக்கல் நிஞ்சுட்சு லேர்ன் பண்றவங்க ரொம்ப ரேரா தான் இருப்பாங்க. ஆனா sakura வெறும் ரெகுலர் மெடிக்கல் நிஞ்சா கிடையாது. கொனஹால மட்டும் இல்லாம மொத்த ஷினோபி வேர்ல்டுலயுமே இவகிட்ட இருக்கிற அளவுக்கு மெடிக்கல் நிஞ்சுட்சு ஸ்கில் யாருக்கிட்ட இல்லைங்கிற மாதிரி தன்னோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணி மெடிக்கல் நிஞ்சுட்சு மாஸ்டர் பண்ணா sakura. ரெண்டாவது, பயாக்குஹோ டெக்னிக்கை மாஸ்டர் பண்ணுது. மெடிக்கல் நிஞ்சுட்சு லேர்ன் பண்றது கஷ்டம், இதுல பயாக்குஹோ டெக்னிக்கை மாஸ்டர் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. ஏன்னா இது வரைக்கும் ரெண்டு பேர் தான் இந்த டெக்னிக்கை மாஸ்டர் பண்ணிருக்காங்க. சாக்குராவும் இந்த டெக்னிக்கை மாஸ்டர் பண்ணா. பல நாள் கொஞ்சம் கொஞ்சமா நெத்தியில சாக்கராவை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது மூலியமா டைமண்ட் ஷேப்ல ஒரு மோல் கிரியேட் ஆகும். sakura வெறும் மூணு வருஷத்துலேயே சாக்கராவை ஸ்டோர் பண்ணி இந்த டெக்னிக்கை ரொம்ப வேகமாவே மாஸ்டர் பண்ணா. இந்த டெக்னிக் மாஸ்டர் பண்ணதால ஃபோர்த் கிரேட் நிஞ்சாவால ஹேண்ட்ஸன் இல்லாமலே ஆட்டோமேட்டிக்காவே காயத்துல இருந்து தன்னை ஹீல் பண்ணிக்கிட்டா. இந்த டெக்னிக் மூலியமா பல மடங்கு power level physical power increase பண்ணது மட்டும் இல்லாம ரீஜெனரேஷன் எபிலிட்டி ஸ்பீடையுமே இன்க்ரீஸ் பண்ணி ரொம்ப பவர்ஃபுல்லான நிஞ்சாவா மாறினா sakura. மூணாவதா சொனாடேவை மெடிக்கல் நிஞ்சுட்சு அண்ட் ஸ்கில்ஸ்ல சர்பாஸ் பண்ணுது. Tsunade Senju one of the legendary Sannin, ரொம்ப பவர்ஃபுல்லான medical ninja. Tsunade third grade நிஞ்சாவால கொனகா வால வின் பண்றதுக்காக பேட்டில் ஃபீல்டுல பயங்கரமா கான்ட்ரிபியூட் பண்ணிருப்பாங்க. இப்படி பவர்ஃபுல் நிஞ்சா கிட்ட ஸ்டூடெண்டா சேர்ந்து சொனாடே கிட்ட ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்கில்ஸையும் கத்துக்கிட்டு சொனாடே விட பயங்கர பவர்ஃபுல்லா மாறினா sakura. நாலாவதா சாக்குராவோட anti genjutsu skill. Genjutsu one of the powerful ஜுட்சுன்னு சொல்லலாம். இது ஒரு டார்கெட் மேல யூஸ் பண்ணும்போது அந்த டார்கெட்டுக்கு இந்த கென்ஜுட்சு ஒரு பொய்யான காட்சிகளை காட்டுறது மூலியமா அவங்களோட பேட்டில் சென்ஸை கம்மி பண்ணி பேட்டில் அவங்கள ஈஸியா பீட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். sakura இந்த கென்ஜுட்சுல மாட்ட முடியாத அளவுக்கு இவரோட ஆன்டி கென்ஜுட்சு ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிட்டு தான் போயிட்டு இருந்தா ஃபோர்த் கிரேட் நிஞ்சாவுக்கு அப்புறம். naruto லாஸ்ட் மூவில எல்லாரும் டொனோரியோட கென்ஜுட்சு ட்ராப்ல மாட்டிக்கிட்டாங்க சாக்குராவை தவிர. அஞ்சாவதா பல ஷினோபிகளை டெத்துல இருந்து காப்பாத்துனது. sakura எக்கச்சக்க ஷினோபிகளை டெத்துல இருந்து காப்பாத்தி இருக்கா. முக்கியமா யாரை ரிஜெக்ட் பண்ணாலும் அந்த நருட்டோவையும் பல முறை இன்ஜுரியில இருந்து ஹீல் பண்ணிருக்கா sakura. இது மட்டும் இல்லாம ஃபோர்த் கிரேட் நிஞ்சாவால naruto ஆல்மோஸ்ட் இறந்து போனப்ப sakura தான் அவனை காப்பாத்தி கொண்டு வந்தா. இந்த வாரத்துல நிறைய ஷினோபியும் உயிரோட இருக்க முக்கியமான காரணங்கள்ல சாக்குராக்கு பெரிய பங்கு இருக்கு.
ஆறாவதா sakura இண்டிவிஜுவலா பவர் க்ரோத் பண்ணுது. sakura பவர்லெஸ்ஸா தெரியறதுக்கு முக்கியமான காரணம் இவ கூட இருக்க டீம்மேட்ஸ்லாம் ரொம்ப ஓவர் பவர்ஃபுல்லா இருக்கிறது தான். naruto எண்டிங்ல naruto sasuke அப்புறம் பவர் லெவல்ல கொனகா அளவுல நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா sakura நிச்சயமா டாப் ஃபைவ்ல இருப்பா. இதுவே லேடி ஷினோபியை மட்டும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தா கொனகால மட்டும் இல்லாம மொத்த ஷினோபி வேர்ல்டுலயுமே sakura தான் பவர் லெவல்ல டாப்ல இருப்பா. எந்த ஸ்பெஷல் கிளான்லயும் பிறக்காம பிளட் ரிலேட்டட் பவரும் இல்லாம ஜுஞ்சுரிக்காவும் இல்லாம இவ இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா ஆகியும் இன்னும் சாக்குராவை நிறைய பேர் கேரக்டர் டெவலப்மெண்ட் பத்தி ஒழுங்கா புரிஞ்சுக்காம சாக்குராவை ட்ராஷ்னு திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆன்டி sakura ஃபேன்ஸ்லாம் இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பாக்குறாங்களானே தெரியல. வீடியோ ஸ்டார்டிங்ல பத்து செகண்ட் வீடியோ பார்த்துட்டு சில பேர் பேட் வேர்ட்ஸ்ல கமெண்ட்ஸ்ல திட்டிட்டு ஓடிடுவாங்க. Sakura already proved she is not ட்ராஷ்னு. Naruto one time wash ஆல்பன் சொன்னதும் sasuke லவ் பண்ணதை தவிர sakura எந்த தப்புமே பண்ணாலும் தான் நான் சொல்லுவேன். அப்பாக்களை மாற்று பண்ண புரோக்கன் ஹீரோஸ்க்கு இவ எவ்வளவு தேவலாம். ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி regular anime video, anime update video, anime explanation video தெரிஞ்சுக்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
アイスクリーム、北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えていてよ。